ஹாய் குட்டீஸ், இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு குட்டி கதையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு நிஜமாக நடந்த ஒரு சம்பவம். அது என்ன அப்படின்னா, ஹாரி ஹார்லோ எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குரங்கு குட்டியை பிடிச்சிட்டு வந்து வச்சிருந்துட்டு அந்த குரங்கு குட்டிக்கு முன்னாடி வந்து ஒரு இரும்பில் வந்து ஒரு குரங்கு மாதிரியே ஒரு இதை உருவாக்கி அதில் வந்து ஃபுட்டு தண்ணி எல்லாம் வச்சிடுறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு இதில் பார்த்திங்கன்னா ஸ்பாஞ்ச், அதாவது குரங்கோட உடம்பு எவ்வளோ மெது மெதுன்னு இருக்குமோ அந்த மாதிரி ரோமத்தை ஏற்படுத்தி அதில் வந்து குரங்கோட முகமும் இருக்கிற மாதிரி வச்சிடுறாங்க. இப்படி ரெண்டு பொம்மையை வச்சிடுறாங்க. வச்சுட்டு அந்த குட்டியை வந்து அந்த கூண்டுக்குள்ளே திறந்து விடுறாங்க. அப்போ அந்த குட்டி என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்க்குறது தான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு, ஓகேங்களா? அப்படி அவங்க பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த குரங்கு குட்டி எப்பவுமே அந்த குரங்கு முகமும் அந்த ஒரு கம்ஃபர்ட்டான மெது மெதுன்னு இருக்கிற அந்த குரங்கோட உடம்போட இருக்கிற அந்த பொம்மைக்கிட்ட தான் எப்பவுமே இருக்கும். இதுக்கு பசிச்சாலோ அல்லது தண்ணி வேணும்னாலோ மட்டும் ஓடி வந்து இந்த இன்னொரு பொம்மை, அந்த ஒயரு கம்பியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் போய் அதை எடுத்து சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு ஓடி வந்து திரும்ப இங்கேயே இருந்துடும். அப்போ இந்த விஞ்ஞானிக்கு வந்து இது நிஜம்தானா, இந்த குரங்கு வந்து இப்போ பயப்பட்டுச்சுனாலோ இல்லை வருத்தப்பட்டுச்சுனாலோ என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக அவர் என்ன பண்ணுறாருன்னா, திடீர்னு அந்த குரங்கை பயமுறுத்துறதுக்காக ஒரு சத்தத்தையோ அல்லது ஒரு இயந்திரத்தையோ இயக்குறாரு. அப்போ அது என்ன பண்ணுது, வேகமாக ஓடி வந்து அந்த ஃபுட்டு தருது இல்லையா, அந்த பொம்மைக்கிட்ட போகலை. அது என்ன பண்ணுது, இதுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக இருந்தது இல்லையா, இப்படி மெது மெதுன்னு அந்த முகம் வந்து குரங்கோட முகமாக இருந்தது இல்லையா, அந்த இடத்துல வந்து அது அப்படியே கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துக்குது. ஸோ இதோடு இந்த எக்ஸ்பெரிமெண்ட் முடிஞ்சு திரும்ப கொண்டு போய் அந்த குரங்கு குட்டியை காட்டிலேயே விட்டுடுறாங்க. இப்போ இதிலேருந்து நம்மளுக்கு தர வேண்டிய நீதி என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒருத்தங்களுக்கு உணவும் நீரும் மட்டும் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து நம்மளுடைய எல்லா இதையும் வந்து நம்மளுக்கான ஒரு சொந்தமாக ஆயிடுவாங்க அப்படின்னா கிடையாது. எமோஷ்னல்லி, அதாவது நம்ம அவங்கள வந்து உண்மையாகவே நம்ம நேசிக்கணும், உண்மையாகவே நம்ம அவங்களுக்கான பாதுகாப்பு உறுதி பண்ணணும். அவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல நம்ம இருந்தால் தான். நீங்கள் என்ன தான் உணவு கொடுத்தாலும் சரி, இப்போ நீங்கள் ஒருத்தவங்க வராங்க வீட்டுக்கு, அப்போ அவங்களுக்கு வந்து நீங்கள் காஃபி கொடுக்க முடியல, அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பிளாக் காஃபி, அப்போதைக்கு சூடாக உங்களால் கொடுக்க முடிஞ்சது பிளாக் காஃபி தான் அப்படின்னு சொல்லி கொடுத்தா கூட, ஆனால் அவங்கள வந்து இனிமையாக வரவேற்று நீங்கள் வந்து பிளாக் காஃபி கொடுத்தாலும் கூட அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனால் இந்தாங்க காஃபி அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு நல்ல கம்பெனியோட காஃபி பொடியில் ஒரு சூப்பரான காஃபி நீங்கள் கொடுத்தா கூட அது அவங்களுக்கு இன்பத்தை தராது. இதை தான் அந்த காலத்தில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, கருத்த முகமும் வெளுத்த சாப்பாடும் உணவு வகை. அதாவது சாதம்ங்கிறது அன்றைக்கி வந்து பெரிய விஷயமா இருந்தது. சாப்பாடு அதுக்கு முன்னாடியெல்லாம் சோளச்சோறு, கம்பஞ்சோறு அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. சாப்பாடுங்கிறது வந்து ஒரு பெரிய விருந்து. கருத்த முகமும் வெளுத்த சாதமும் சாப்பிடுவதை விட வெளுத்த முகமும், அதாவது அன்பான உபசரிப்போடு கூடிய கருத்த சோறும், அதாவது கம்பங்கூழோ இல்லை சோளச்சோறோ அப்படி கொடுத்துட்டா கூட நல்லா தான் இருக்கும் அப்படின்னு அந்த காலத்தில் ஒரு பழமொழி இருக்குது. நம்மளை பெற்றவங்களுக்கு நம்ம பெருசானதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டோம், நல்லா சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கான ஒரு அமௌண்ட், இந்தாங்க நீங்கள் என்னை வளர்த்துனதுக்காக நான் ஒரு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு நான் உங்களுக்கு நான் தந்துடுறேன், அல்லது உங்களுடைய மருத்துவ செலவை நான் ஏற்றுக்கிறேன், அல்லது உங்களுடைய மளிகை செலவுகள் ஃபுல்லாக நான் வாங்கி விதவிதமாக நான் வாங்கி போட்டுடுறேன், அவ்வளோதான், என்னால் இவ்வளோ தான் முடியும் அப்படின்னு இருக்கிறத விட நீங்கள் அவங்கக்கிட்ட டெய்லி முடிஞ்சால் காலையிலையும் சாயங்காலமும் அல்லது தினமும் ஒரு முறையாவது அவங்கள கூப்பிட்டு எப்படி இருக்கிறீங்க, இன்றைக்கி சாப்பிட்டீங்களா, இன்றைக்கி டே எப்படி போச்சு உங்களுக்கு, ஆரோக்கியமாக இருக்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் விசாரிச்சது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும் அவங்களுக்கு. நீங்கள் இதெல்லாம் எதுவுமே வாங்கி தரல, நீங்கள் பணமே அனுப்பலைன்னா கூட இந்த கரிசனமான வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இதாக இருக்கும், அதாவது கம்ஃபர்ட்டாக இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து பணம் அனுப்ப வேண்டாம், அவங்களுக்கு செலவு பண்ண வேண்டாம்னு நான் சொல்லலை. அந்த பணம் அனுப்புறது செலவு பண்ணுறதோடு உங்களுடைய கடமைகள் முடியலை. ஏன்னா அவங்கள நம்ம அன்பாக கவனிச்சுக்கிறதும் நம்மளுடைய கடமை தான். ஓகேவா குட்டீஸ்? பத்திரமா பார்த்துக்கோங்க. Thank you.